இன்றைக்கி நம்ம Tasteful Samayal சேனலில் ரொம்பவே சுவையாக ஈஸியாக பீச் சைடு pattani sundal எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த பீச் சுண்டலை ரொம்பவே ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா. இதுக்கு வெள்ளை பட்டாணி, காஞ்ச வெள்ளை பட்டாணி எடுத்து இதை வந்து ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா ஊறினதும் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். இதை கரெக்டாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு ஒரு 2 விசில் ஹை ஃப்ளேம்லேயும் அப்புறம் ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நமக்கு நல்லா குழைவாக வரணும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5லேருந்து 6 பல் போல் பூண்டு, ஒரு தக்காளி பழம், கூடவே கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி இலை இதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசாலா தூள், இது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளோட சுண்டல் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதிகம் வேணாம், ஒரு டீஸ்பூனில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போதும். எண்ணெயில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு 2 இல்லை 3 நிமிஷம் இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசம் போய் இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பட்டாணியை வந்து இது கூட சேர்த்துக்குவோம். பட்டாணி வந்து நமக்கு நல்லா குழைவாக வந்து 1 2 இந்த மாதிரி மசிஞ்சு இருக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 இல்லை 3 நிமிஷம் அடுப்பில் வச்சுருந்திங்கன்னா போதும். அதிக நேரம் குக் பண்ணணுன்னு தேவையில்லை. கடைசியாக நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சுவையான பீச் சைடு மசாலா pattani sundal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு பிளேட்டில் முதல்ல நம்மளோட பட்டாணி சுண்டலை வச்சுக்கோங்க. இது கூடவே நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம் அதை வந்து இது மேலே தூவிக்கோங்க. வெங்காயம் வந்து பச்சை வெங்காயமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கார்னோ இல்லை ஓமப்பொடியோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை வந்து சேர்த்து கொத்தமல்லி இலை சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்பவே நல்ல ரெசிபி. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எப்படி வந்துனே கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் சுவையான சத்தான சுலபமான சமையல் ரெசிபீஸ்க்கு Tasteful Samayal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம்.